புகழும் இறைவனுக்கே. தேனி மாவட்ட தன்னார்வலர்களும் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி மற்றும் விஏஓ ட்ரைனிங் அகாடமியும் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சென்டரும் இணைந்து நடத்துகின்ற சமூக நல்லிணக்க பண நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த விழாவிற்கு மிக சிறப்பான முறையில் கடந்த பத்து வருடத்திற்கு மேலாக கம்பத்தில் அதாயி அரபிக் கல்லூரி என்ற ஒரு நிறுவனத்தில் பிள்ளைகளை படிப்பதற்கு மட்டுமல்லாமல் பல சமூக சேவைகளை ஈடுபட்டு இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் இந்த பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், எப்படி உருவாக வேண்டும் என்று பல நல்ல ஒழுக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கும் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி, அதே போல தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் உத்தமபாளையத்தில் நன்சை அமைப்பை வைத்து ஏற்படுத்தி அதன் மூலம் பல மரக்கன்றுகளை நட்டு இந்த நாட்டுக்கு பல நல்வழிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற செந்தில் அவர்களுக்கும் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் தாரிக் அவர்களுக்கும் இவர்களுடைய இணைந்து பணியாற்றுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வின்னர் ஸ்போர்ட்ஸ் எங்களுக்கும் இந்த கம்பம் நகரில் எங்களுக்கு அனைத்து விதங்களிலும் ஒத்துழைப்பையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற கம்பம் நகர மக்கள், குறிப்பாக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் இந்த நாளை தேர்ந்தெடுத்து சமூக பள்ளி நல்லிணக்க பணி நடவு என்று இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த நாடு போய்கின்ற சூழ்நிலை மோசமான சூழ்நிலையாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும், அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஜாதி மத மோதல்கள் மற்றும் ஜாதி மத பிரிவுகளை தடுத்து அனைத்து மக்களும் எப்பொழுதும் போல மாமன் மச்சானாக, அண்ணன் தம்பிகளாக, பங்காளிகளாக ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் தாரிக் அகமது ஆலிம் அவர்களும் திரு பாரிவளன் புனித ஆரோக்கிய அன்னை ஃபாதர் அவர்களும் சிவமடம் அண்ணன் சிவ ராமகிருஷ்ணன் அவர்களும் இணைந்து இந்த சமூக நல்லிணக்க பணடைவை துவக்கியிருக்கிறார்கள். அதற்கு முதற்கணங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற அண்ணன் கம்பம் பாபர் விலாஸ் ஜமாத் கமிட்டியினுடைய தலைவர் ஜெயில்நாத்தின் அவர்களையும், வருவாய் கோட்டாட்சியர் உத்தமபாளையம் சையது முகமது அவர்களையும், அண்ணன் சமுதாய தலைவர் கம்பம் ஓவார் குமரேசன் அண்ணன் அவர்களையும், புதுப்பட்டி பள்ளிவாசனுடைய தலைவர் ஹைதர் அலி அவர்களையும் மற்றும் தேனி மாவட்ட சுற்றுச்சூழலுடைய அதிகாரி அண்ணன் சுகுமார் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கின்ற கம்பம் மருத்துவ சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் மாமா முருகன் அவர்களையும், கம்பம் வாவர் வெளிவாசிகள் ஜமாத் கமிட்டியினுடைய செயலாளர் அண்ணன் நாகூர் மீரான் அவர்களையும், கம்பம் வாவர் வெளி ஜமாத்தினுடைய பொருளாளர் அண்ணன் சபிவுல்லா அவர்களையும், கம்பம் வாவர் வழிவாசல் ஜமாத் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் நண்பர் ஏ பி அப்துல் சம்மத் அவர்களையும், கம்பம் வாவர் விலாசனுடைய துணைத் தலைவர் எம் அண்ணன் எம் முகமது ரபிக் அவர்களையும், கம்பம் நகர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாமா ஐ சர்புதீன் அவர்களையும், கம்பம் வார்வெளியாசன் ஜமாத்தினுடைய துணை செயலாளர் வி ஏ அப்துல் காதர் அவர்களையும், அல்லஜ்கர் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் நண்பர் நைனார் முகமது அவர்களையும், தேனி ரூரல் அப்ளைமெண்ட் சோசியல் ட்ரஸ்டினுடைய யாசர் அர்பாத் அவர்களையும், கம்பம் இலாஹி ஓரியண்டல் அரபி உரிமை பள்ளியினுடைய தாளாளர் ஏ முகமது சயீது ஹனபி அவர்களையும், துணை செயலாளர் அண்ணன் முகமது சலீம் அவர்களையும், விவசாய சங்கத்தினுடைய தலைவர் பொன் காட்சிகண்ணன் அவர்களையும், துணைநிலை அறக்கட்டளையினுடைய தலைவர் வேல்பாண்டி அவர்களையும், இலாஹி ஓரியண்டல் அரபி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சுல்தான் அலாதீன் அவர்களையும் மற்றும் மா ஐஎன்டிஜே ஐஎன்டிஜேனுடைய மாநில செயலாளர் நண்பர் யாசர் அரபாத் அவர்களையும், மா மாமகவினுடைய மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மதுரி அவர்களையும், தாமு ஏகாசனுடைய உதவி தோட்டக்கலை அலுவலர் மோகன்ராஜ் அவர்களையும், புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆரோக்கியராஜ் அவர்களையும், உதவி மின்பொறியாளர் பெரியார் ஹைட்ரோ ப்ராஜெக்ட் அவருடைய முகமது மீரான் அவர்களையும், கம்பம் கிளை செயலாளர் மாப்பிள்ளை முகமது ரிஸ்வான் அவர்களையும், கம்பம் நகர்மன்ற உறுப்பினர் சாதிக் எம்சி அவர்களையும், கம்பம் நகர தலைவர் தமுகவினுடைய தமிமுல் அன்சாரி அவர்களையும், உத்தமபாளையம் பதினொன்றாம் வார்டு எம்சி ஷேக் கமருதீன் அவர்களையும் மற்றும் முகமது அப்சல் பைஸ் அவர்களையும், மேனேஜர் தில்லாடி பாபானுடைய கைர்மல் மேனேஜர் சலீம் அவர்களையும் மற்றும் தேனி மாவட்டத்தினுடைய காது கலதோர் மற்றும் வாய்வாசா நலச்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று.